எல்லாருக்கும் வணக்கம் விதவுட் மீ ஹாட் ஸ்பாட் டூ டுடென்ட் ஹேவ் பி பாசிபிள்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது கண்டிப்பாக டுட் டாப் பி பாசிபிள் குட் கான்டென்ட் இஸ் ஆல்வேஸ் பாசிபிள் இன் எனி சினாரியோ இன் எனி இண்டஸ்ட்ரி ஸோ அது வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது அந்த இடத்துல ஸ்பாட் ஒன் அதை ப்ரூவ் பண்ணிச்சு ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் கோயின் பி பாசிபிள் டு மேக் குட் சினிமா விதவுட் எனி நேம்ஸ் அட்டாச் டு இட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் உங்கள் இந்த படத்தில் ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருந்தேன் இருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக போன் எடுத்து கலைக்கு போன் அடிச்சேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவா என்னோட திங்கிங் என்னன்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃபுளுசஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அண்ட் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியா ரீச் ஆகுது எல்லார்கிட்ட குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு ஒரு வைரலா ரீச் ஆயிடுது சோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது நம்ம நல்லது சொல்கிறோமோ இல்லை இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்றாங்க டேரக்டர்ஸ் இப்போ ஒரு ஒரு ஹிட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்றாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு ஃபோன் அடிச்சு நான் பேசுனேன் அவன் மச்சான் ஆமா மச்சான் எனக்கே ஒரு மாதிரி தாண்டா இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல டே நீராடா படம் பண்ணிருக்கேன் என்னடா புரியல அப்படின்னு ஆனால் அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லடா அப்படி நீ பேசினேன் டைரக்டர் கிட்ட பேசினேன் ஆனா அந்த மாதிரி எதுவும் இல்ல படத்துல அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னான் அதேப்டா படத்துல இல்லாத எப்படி நீங்க டெய்லர்ல காட்டுவீங்க இப்ப என்ன ட்ரெயிலர் இருக்கோ அதனால படத்துல வரும் அப்படின்னு சொன்னேன் இல்ல மச்சான் அவன் சொல்றான் சரி நம்ப பாப்போம் அப்படின்னா எனக்கு பிடிக்கல மச்சி இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி போனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்க பிரெஸ் மீட் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் பாக்கும்போது பயங்கரமா காரசாரமான கான்வசேஷன் எல்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்க கோவம் இல்லாம நியாயமா இருக்குன்னு கூட நினைச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவ்யூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னா சேர்ப்பால கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் ஏன்னா இந்த டேரக்டர் இப்படி கான்பிடென்ஸ் இப்படி ஒரு கான்பிடென்ஸ் வச்சு பேசுறாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்க விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் நினைச்சோ அந்த வேற எதுவா இருக்கு அப்படின்ட்டு நான் ஷூட்ல இருந்த என்னால் தேட்டர்ல பார்க்க முடியல ஓடிடில வந்த அன்னைக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போறான் என்ன சொல்ல போறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன கொஞ்சம் யோசிக்க வச்சு சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சது அண்ட் ஐ ஸ்டார்டெட் அப்ரிஷியேட்டிங் த டைரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ண ப்ரோமோ வீடியோல கூட நானா சொன்னது எனக்கு உங்க கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் சொன்னோம்னு ஆசைப்பட்றேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ பில் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு தான் இருக்கும் அந்த கோட்டிங்கா தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரியலி ரியலி என்ஜாய்டு இட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சிது ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமாக அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும் அஸ் பேரண்ட்ஸ் வி ஷுட் பி கேர்ஃபுல் டூ டு லெட் தம் என்ஜாய் தட் இன்னோசன்ஸ் அது பார்த்துட்டு நான் ரொம்ப யோசித்தேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி எக்ஸ்போசஸ் எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னசென்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அண்ட் அன்னைக்கு வந்து டேரக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ ஃபினிஷ் வாட்சிங் த மூவி அரௌண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்புங்க டேரக்டர் நம்பர் சோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ திங்க் ஐ ஸ்போக் டு டேரக்டர் ஐ ரியலி ஜென்வன்லி ஃப்ரம் மை ஹார்ட் ஐ விஷ்டிம் அண்ட் ஐ டோல்டிம் ஐ விஷ் மோர் சட் சினிமா இஸ் மேட் அண்ட் ஐ டோல் டிம் தேங்க்யூ ஃபார் ஆல்சோ டீச்சிங் மீட் டோன்ட் ஜட்ஜ் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும் ஒருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலியமா அண்ட் நீங்க சொல்லுவங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் ஐ டோல்டியும் லெட்ஸ் மீட் மீட் பண்ணும் போது துரை வந்து என்கிட்ட சொன்னாரு டைரக்டர் இந்த மாதிரி அடுத்த பிளான் பண்றாரு அப்படின்னும் போது என்ன வச்சிருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஹி நரேட்டட் த என்டையர் ஸ்கிரிப்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லாரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்கள் எல்லாரும் பாருங்க அதை ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஆல் ஸ்டோரிஸ் குட் பட் என்னோட ஃபேவரட் அந்த அந்த அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் அதுவும் சின்ன ஒரு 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 கூட ஆகும் மேலே வரும்போது பட் ஐம் லுக்கிங் அண்ட் தென் ஃபார் டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை கிட்ட நான் பேசும்போது இல்ல ப்ரெசென்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு தாராளமாக பண்ணலாம் துரை ஐ ரியலி ஹாப்பி டூ ஸோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிலான முடிவே பண்ணிட்டேன் அதோட ஃபஸ்ட்டு முயற்சி தான் ஹாட்ஸ்பாட் டூ ஏன்னா ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்னோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு நல்ல விஷயம் இருக்கு அம் ஏபிள் டு ஜட்ஜ் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்ல நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃபிளேஜா டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்துல என்னோட பிரதரோட ஃபிலிம் ஓஹோ எந்தன் பேபி அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்றேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் டைரக்டர் கிருஷ்ணா டைரக்ட் பண்றாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் பிலிம் இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆகிருக்கிறாங்க என்னோட ஃப்யூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்றா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைன் அப் ஆஃப் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சிருக்கிறேன் என்னோடய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நிறைய அகைன் நியூ டேலண்ட்டோட ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஐ ஆம் வெரி கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஐ ஐ நோ ஃபார் அ ஃபேக்ட் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியா இருக்கட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்றைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசராக இந்த ஸ்டேஜை நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயும் முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க அண்ட் இப்போ ஒரு ப்ரொடியூசரா ஃபுல் ஃபிளட் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்க ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹாட் ஸ்பாட் டூ அண்ட் பிரசென்டிங் மோர் சர்ச் ஃபில்ம்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்கு அவர்கிட்ட நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும்போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் நக்கலான ஐ லைக் ஏ கான்ஃபிடன்ஸ் தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு எதாவது தப்பாக பேசு தானே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்படி தான் இருக்கணும் ரொம்ப அமங்கி ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன் ஸோ யூரோ ஐ ரியலி லைக் தட் ஆட்டிடியூட் ஆஃப் ஹிஸ் அண்ட் யூல் சி தட் இன் ஆல் ஹில்ஸ் ஃபிலிம்ஸ்ன்னு நினைக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் சார் அண்ட் சுரேஷ் சார் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு பண்ணாங்க ஸோ ஐ தாட் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணி பண்ணும்போது பீப்புள் லைக் me who can afford to be a part of such movies and such uh, scripts should also come forward to support and so whatever support i can give from my side from my production i will always be there for such films and uh, i want to uh, thank uh, durai here so durai uh, d, d company ஸோ துரையும் நானும் சேர்ந்து தான் இப்போ எல்லா படங்களும் பண்ணுறோம் ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் ஸோ ஐ ரெக்வஸ்ட் துரை டு கம் ஆன் போர்ட் சின்ஸ் ஐ வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் மை ப்ரொடக்ஷன் வீ ஆர் கோலாபரேட்டிங் வித் லாட் ஆஃப் ஸ்டுடியோஸ் அண்ட் விர் கம்மிங் அப் வித் லாட் ஆஃப் கண்டென்ட் இன் ஃபியூச்சர் அண்ட் மை மெயின் ரைட் பெர்சன் இஸ் துரை இன் தட் ஆஸ்பெக்ட் ஸோ தேங்க்யூ துரை அண்ட் தேங்க் யூ எவ்ரி ஒன் இங்கே வந்தீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ வித் சப்போர்ட் அண்ட் லவ் தட் யூ கிவ் ஃபர் குட் தேங்க் யூ ஸோ மச்